மாணவ மாணவியர் அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலி பதிவில் பத்தாம் வகுப்பு கணித பாடத்தில் பயிற்சி ஒன்று புள்ளி ரெண்டில் முதலாவது கணக்குடைய விடை பார்க்க போகிறோம். ஏங்கிற கணம் கொடுத்துட்டாங்க மற்றும் பிங்கிற கணம் கொடுத்துட்டாங்க. எனில் பின்வருவனவற்றில் எவை ஏயிலிருந்து பிக்கு உறவுகளாகும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஏயிலிருந்து பிக்கான உறவு அப்படின்னால என்ன கண்டுபிடிக்கணும் அப்படின்னா ஏ கிராஸ் பி நம்ம கண்டுபிடிக்கணும். நமக்கு கிராஸ் எழுத தெரியும்ல, முதல் கணத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்பையும் ரெண்டாவது கணத்துல இருக்கக்கூடிய உறுப்பு கூட நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா வரிசை ஜோடி கணம் சேர்த்து நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா எழுதுவோம். ஃபர்ஸ்ட் செட் பிராக்கெட் போட்டுக்கோங்க. ஒன்று கமா மூணு, அடுத்ததா ஒன்று கமா ஜீரோ, ஒன்று கமா மைனஸ் ஒன்று, ஒன்று கமா ஏழு. முதல் உறுப்பு வச்சு எழுதிட்டோமா? இப்போ ரெண்டாவது உறுப்பு வச்சு எழுதுவோம். இப்போ என்ன வரும் பாருங்க, ரெண்டு கமா மூணு, ரெண்டு கமா ஜீரோ, ரெண்டு கமா மைனஸ் ஒன்று, ரெண்டு கமா ஏழு. இப்போ ரெண்டாவது உறுப்பு வச்சு எழுதிட்டோமா? அடுத்து மூணாவது உறுப்பை வச்சு ஒவ்வொரு உறுப்புகளையும் ஜோடி சேர்த்து எழுதுவோம். இப்போ என்ன வரும் சொல்லுங்க, மூணு கமா மூணு, மூணு கமா ஜீரோ, மூணு கமா மைனஸ் ஒன்று, மூணு கமா ஏழு. இப்போ நாலாவது உறுப்பை வச்சு எழுதுவோம். என்ன இருக்குன்னு பாருங்க, ஏழு கமா மூணு, ஏழு கமா ஜீரோ, ஏழு கமா மைனஸ் ஒன்று, ஏழு கமா ஏழு. எழுதியாச்சா? இப்போ அவங்க நமக்கு ஒரு நான்கு ரிலேஷன் கொடுத்துருக்காங்க, நான்கு உறவு கொடுத்துருக்காங்க. அந்த நான்கு உறவும் ஏழுல இருந்து பிக்கு உறவாகுமா அப்படின்னு நமக்கு என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா கேட்டிருக்காங்க. அதுல ஃபர்ஸ்ட் உறவு என்ன கொடுத்துருக்காங்க, ஆர் ஒன் அப்படிங்கிறது ரெண்டு கமா ஒன்னு, ஏழு கமா ஒன்னு. இவங்க கொடுத்துக்கக்கூடிய இந்த வரிசை ஜோடி கணம் இதுல இருக்கான்னு நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னா பார்க்க போறோம். அப்ப ரெண்டு கமா ஒன்னு ஏ கிராஸ் பில இருக்கான்னு பாருங்க. ரெண்டு கமா ஒன்னு ஏ கிராஸ் பில இல்ல. ரெண்டு கமா மைனஸ் ஒன்னு தான் இருக்கு, நமக்கு இங்க பிளஸ் ஒன்னு வந்திருக்கு. ஸோ அந்த உறுப்பு இல்லை. அடுத்தது பாருங்க, ஏழு கமா ஒன்னு, ஏழு கமா ஒன்னு இருக்கான்னு பாருங்க, இல்லை. ஏழு கமா மைனஸ் ஒன்னு தான் இருக்கு, மைனஸ் ஒன்னு வேற பிளஸ் ஒன்னு வேற. அப்போ ஆர் ஒன்னு இருக்கக்கூடிய இந்த ரெண்டு இதுவுமே ஒன் எதுல இல்லை அப்படின்னா ஏ கிராஸ் பில இல்லை. அதை ஃபர்ஸ்ட் எடுத்து எழுதுங்க. சரிங்களா? எப்படி எழுதுவோம்? ரெண்டு கமா ஒன்னு, ஏழு கமா ஒன்று எதுல இல்லை? ஏ கிராஸ் பியில் இல்லை. இதை வந்து என்ன செய்வோம்? உறுப்புனா பிலாங்ஸ் டுன்னு போடுவோம். அந்த உறுப்பு இல்லை அப்படின்னா என்ன போடுவோம் அப்படின்னா not belongs to அப்படின்னு போட்டு ஏ கிராஸ் பி அப்படின்னு எழுதணும்.
அப்ப இதை ஆர் ஒன்னுங்கிற இருக்கக்கூடிய உறுப்பு ஏ கிராஸ் பியில் இல்லை, அதனால அது என்ன ஆகாது அப்படின்னா உறவு ஆகாது அப்படின்னு நம்ம எடுத்து எழுதணும். ஆர் ஒன் ஆனது ஏயிலிருந்து பிக்கான உறவு இல்லை. ஏன் உறவு இல்லை அப்படின்னா இந்த ரெண்டு உறுப்பும் எதுல இல்லை? ஏ கிராஸ் பில இல்லை. அதனால நமக்கு என்ன கிடையாது அப்படின்னா உறவு அல்ல. அடுத்ததா செகண்ட் சம் பாருங்க, என்ன கொடுத்துருக்காங்க? ஆர் ஒன்ல என்ன உறுப்பு இருக்கா அப்படின்னா மைனஸ் ஒன்னு கமா பிளஸ் ஒன்னுங்கிற உறுப்பு இருக்கா. இது ஏ கிராஸ் பில இருக்கான்னு பார்க்க போறோம். மைனஸ் ஒன்னு கமா பிளஸ் ஒன்னு இருக்கா அப்படின்னா இல்லை. நமக்கு என்ன இருக்கு? ஒன்னு கமா மைனஸ் ஒன்னு தான் இருக்கு. ஆனா ஆர் ஒன்னுல என்ன இருக்கு? மைனஸ் ஒன்னு கமா ஒன்று இருக்கு. ஸோ இந்த உறுப்பு எதுல இல்லை? ஏ கிராஸ் பில இல்லை. அதனால நமக்கு இந்த ஆர் டூ அப்படிங்கிறது ஏயிலிருந்து பிக்கான உறவு இல்லை, இல்லாட்டா அல்ல அப்படின்னு நம்ம எடுத்து எழுதணும். அப்ப எந்த உறுப்பு இல்லைங்கிறத ஃபர்ஸ்ட் எடுத்து எழுதணும். எந்த உறுப்பு இல்லை? மைனஸ் ஒன்னு கமா ஒன்னு not belongs to என்ன எழுதுவோம்? ஏ கிராஸ் பில இல்லை. அதனால ஆர் டூ ஆனது ஏயில் இருந்து பிக்கான உறவு இல்லை அப்படின்னு நம்ம எடுத்து எழுதணும். அடுத்ததா ஆர் த்ரீ பாருங்க. ஆர் த்ரீ என்ன இருக்கு? ரெண்டு கமா மைனஸ் ஒன்று. அந்த உறுப்பு ஏ கிராஸ் பியில் இருக்கான்னு பார்க்க போனா ரெண்டு கமா மைனஸ் ஒன்று இருக்கு. அடுத்து பாருங்க, ஏழு கமா ஏழு. ஏழு கமா ஏழு இருக்கான்னு பாருங்க அப்படின்னா ஏழு கமா ஏழு இருக்கு. அடுத்து பாருங்க, ஒன்று கமா மூணு. ஒன்று கமா மூணு இருக்கு அப்படின்னா ஒன்று கமா மூணு நமக்கு இங்க என்ன செய்யுது அப்படின்னா இருக்கு. அப்போ இதுல இருக்கக்கூடிய எல்லா உறுப்புமேவும் எதுல இருக்கு அப்படின்னா ஏ கிராஸ் பில இருக்கு. சரிங்களா? அப்ப நம்ம இங்க எப்படி எடுத்து எழுதுவோம் அப்படின்னா ஆர் த்ரீ உட்கணம் A cross B. R three இருக்கக்கூடிய எல்லா உறுப்புமே எதுக்குள்ள அடங்கிருச்சு? ஏ கிராஸ் பில என்ன செஞ்சுச்சு அப்படின்னா அடங்கிருச்சு. அப்போ எல்லா உறுப்புமே வந்துச்சு அப்படின்னா அது என்ன ஆகும் அப்படின்னா உறவு ஆகும். அப்ப இதை எப்படி எழுதணும் அப்படின்னா ஆர் த்ரீ ஆனது
ஏயில் இருந்து பிக்கான உறவு ஆகும். ஏன் உறவாகும்? இதுல இருக்கக்கூடிய எல்லா உறுப்புமே ஏ கிராஸ் பில இருக்கு, அதனால உறவாகும் அப்படின்னு நம்ம என்ன செஞ்சிட்டோம் அப்படின்னா எழுதிட்டோம். இப்ப பாருங்க, ஆர் ஃபோர் உறவாகுமா இல்லையான்னு எழுத போறோம். அப்போ ஃபர்ஸ்ட் என்ன இருக்கு? ஏழு கம்மா மைனஸ் ஒன்னு இருக்கான்னு பாருங்க. ஏழு கம்மா மைனஸ் ஒன்னு இருக்கு. அடுத்து என்ன இருக்கு? ஜீரோ கம்மா மூணு. ஜீரோ கம்மா மூணு இருக்கா அப்படின்னா ஜீரோ கம்மா மூணு இல்லை. மூணு கம்மா ஜீரோ வேற, ஜீரோ கம்மா மூணு வேற. சரிங்களா? அப்போ நமக்கு எந்த உறுப்பு இல்லை அப்படின்னா ஜீரோ கம்மா மூணு இல்லையா? ஜீரோ கம்மா மூணு இல்லை. மூணு கம்மா மூணு இருக்கான்னு பாருங்க. மூணு கம்மா மூணு இருக்கு. ஓகே. ஜீரோ கம்மா ஏழு இருக்கான்னு பாருங்க. ஜீரோ கம்மா ஏழு இல்லை. ஏழு கம்மா ஜீரோ வேற, ஜீரோ கம்மா ஏழு வேற. அப்ப எந்த உறுப்பு இல்லை அப்படின்னா நமக்கு ஜீரோ கம்மா ஏழுங்கிற உறுப்பு இல்லை. இது எல்லாமே not belongs to A cross B. இந்த ரெண்டு உறுப்புமே எதுல இல்லை அப்படின்னா ஏ கிராஸ் பில இல்லை. எல்லா உறுப்பும் இருந்தா தான் அது உறவாகும். ஏதாவது ஒரு உறுப்பு இல்லாட்டா கூட அது என்ன ஆகாது, உறவாகாது. ஸோ எடுத்து எழுதிருங்க. என்ன எடுத்து எழுதுவோம்? ஆர் ஃபோர் ஆனது ஏயில் இருந்து பிக்கான உறவு இல்லை அப்படின்னு எடுத்து எழுதியாச்சுன்னா முதல் கணக்குக்குரிய விடை முடிந்தது. இந்த சம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நம்புறேன். புரிஞ்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் பண்ணுங்க. ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் ஸ்டூடெண்ட்ஸ்.